Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நாள். நாம் நினைத்தது நினைத்தபடி நடந்தால், எடுத்த வேலை வெற்றிகரமாக முடிந்தால் ஏற்படுமே ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இப்படி செய்யாமல் விட்டு விட்டோமே, இப்படி செய்து விட்டோமே என்று நீங்கள் வருந்துகின்ற அளவுக்கு ஒரு சில செயல்கள் நடைபெறும். இதன் காரணமாக எடுத்த வேலை நீங்கள் நினைத்த அளவுக்கு வெற்றியை கொடுக்காமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயரை சம்பாதிப்பீர்கள். பணத்தை விட மதிப்பு விலை மதிப்பற்றது. பணம் தேயும், மதிப்பு வளரும். அந்த மதிப்பை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் எது செய்தாலும் மற்றவர்களுக்கு தவறாக படும், அல்லது நாம் எது செய்தாலும் அது தவறாக போகும். அந்த ஒரு நிலை இன்று உங்களுக்கு காட்டுகிறது. கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வீடு தேடி வருகின்றன. நீங்கள் பேசாமலும் இருக்கக்கூடாது, பேசவும் கூடாது. உங்கள் நிலை தர்ம சங்கடமாக இருக்கிறது இன்று. புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள்.
Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது கணிப்பு மிக மிக சரியானது. அந்த கணிப்பின்படி நடந்து ஒரு நல்ல பலனை பெற்றுக்கொள்வது கண்டிப்பாய் நடக்கும் இன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரி நண்பனாகலாம், வரவேற்கத்தக்கது. நண்பன் எதிரியாகலாமா? கூடாது. அது இன்று உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள் எல்லா விஷயங்களிலும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புண்ணிய காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். அந்த புண்ணிய காரியம் குறிப்பாக திருமண விஷயமாக இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் வேறு வழியின்றி ஒரு சில விஷயங்களில் நாம் தலையிட வேண்டி வரும். தலையிடுவோம், தலைவலியையும் சேர்த்து பெறுவோம். அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சற்று கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும் நாள். இந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கிறதே என்று நீங்கள் பிரமிப்போடு பார்க்கின்ற அளவுக்கு இருக்கிறது. ரொம்பவும் நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சிறு போராட்டம் நீங்கள் நிகழ்த்த வேண்டி வரும். என்ன போராட்டம்? உங்களுடைய நல்ல எண்ணத்தை, உங்களுடைய நல்ல நடத்தையை நிரூபிக்க ஒரு சிறு போராட்டம் நிகழ்த்த வேண்டி இருக்கிறது. அவப்பெயர் வராமல் உங்களை காத்துக்கொள்ள ஒரு சிறு போராட்டத்தை நீங்கள் நிகழ்த்துவீர்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். கூடும் என்று சொல்வதை விட இவர் இல்லை என்றால் இந்த நல்ல காரியம் நடக்காது, எனவே இவர் தேவை என்று மற்றவர்கள் உங்களை பார்த்து கூறுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழு திருப்தியை நீங்கள் அனுபவிக்கும் நாள். எது ஒன்று கிடைத்தாலும் நாம் போதும் என்று சொல்ல மாட்டோம், உணவை தவிர. இன்றைய தினம் நீங்கள் போதும், எனக்கு இது போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நல்லது வருகிறது. நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் அது நல்லபடியாக முடியாமல் போகின்ற அளவுக்கு தடைகள் பல வருகின்றன. இந்த தடைகளையும் நீங்கள் தாண்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. இதை நாம் செய்து இந்த பலனை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி ஒரு செயலை செய்ய, அந்த செயல் மாபெரும் வெற்றியை கொடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் இது தேவையற்ற ஒரு முயற்சி என்று தெரிந்த பின்னும் தொடர்ந்து பணியாற்றுவோம். அந்த பைத்தியக்காரத்தனத்தை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும் இது சம்பந்தமாக நீங்கள் பெறுகின்ற அனைத்தும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் நாள் இந்த நாள். இந்த நாள் பணம் மற்றும் வாக்கு விஷயங்களால் நீங்கள் சந்தோஷம் அடையும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பேச்சில் கவனம் தேவை. பேச்சால் ஒரு நல்ல காரியம் நடந்தது என்று சொன்னால் அது சந்தோஷம். பேச்சால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல வேலை நடக்காமல் போனால் அது வருத்தம். அந்த வருத்தம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உயரும் நாள் இந்த நாள். சுற்றி இருப்பவர்களால் உயர்வானவர் என்று நீங்கள் நினைக்கப்படும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் விழுந்து விழுந்து செய்தாலும் அந்த செயல் முழுமையடையவில்லை, முழுமையாக உங்களால் செய்ய முடியவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் உண்டு. அப்படி செலவு செய்தாலும் தரமான ஒரு பொருளை வாங்குவீர்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. தரமற்ற ஒரு பொருளை வாங்குகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் ஏதேனும் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலே ஒழிய எதையும் வாங்க வேண்டாம் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய ஒரு பொருள் தரமாக நியாயமான விலையாக உங்களுக்கு வந்து சேருகிறது. இன்றைய உங்கள் செலவு வீண் செலவு அல்ல, தேவைப்பட்ட ஒரு நற்செலவாக இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெற்றால் மனதில் ஒரு உற்சாகம் தோன்றும். இந்த உற்சாகம் உங்களது செயல்களில் தெரியும். இந்த உற்சாகமும் செயலில் வேகமும் இன்று உங்களுக்கு தெரிகிறது. இந்த நாள் லாபம் தரும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரம் சற்று குறைவான ஒரு பொருளை ஏமாந்து நீங்கள் வாங்கியோ அல்லது நீங்கள் செய்த பொருள் அப்படி ஆகியோ இன்று இருக்கும். அதனால் சரியான விலைக்கு, நியாயமான விலைக்கு, நீங்கள் எதிர்பார்க்கும் விலைக்கு அது போகாது. இந்த நாள் விலை போகா பொருளை நீங்கள் விற்கும் நாளாக காட்டுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.